அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் திருப்பதியில நேற்று நடந்த துன்பியல் சம்பவத்தை பற்றி முழுமையான தொகுப்பு தான் இது. அதை பற்றி நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசித்தமான கோவில். அதை பற்றி அடியேன் தங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். திருப்பதி ஏகாதசி பெருவிழா இன்னும் சில தினங்களில் தொடங்க இருக்கின்ற நிலையில் அந்த விழாவில் பங்கேற்க பக்தர்கள் வந்துள்ளனர். அந்த இலவச டோக்கன்களை பெற்ற பக்தர்கள் மட்டுமே ஏழுமலையானை வைகுண்ட ஏகாதசி அன்று வைகுண்ட துவாரம் வழியாக தரிசனம் செய்ய முடியும். ஆகவே தேவஸ்தானம் என்ன பண்றாங்கன்னா, 3 நாட்களுக்கு முன்னாடி டிக்கெட்டை ரிலீஸ் பண்றாங்க. நாளைக்கு 5 மணிக்கு டிக்கெட்டை பெற போறதுதான் பக்தர்கள் இன்று இரவே குவிகிறார்கள். பல ஆயிரம் கணக்கான பக்தர்கள் திருப்பதியில் குவிகிறார்கள். இதன் காரணமாக இயல்பான விஷயம்தான், இவ்வளவு பக்தர்கள் குவிஞ்சாங்கன்னா எந்த போலீஸாலையும் எந்த நிர்வாகத்தாலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சின்ன ஸ்கூலுங்க, ஒரு சின்ன பகுதியில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தாங்கன்னா யாராலையும் கட்டே படுத்த முடியாது, போலீஸாலையும் கட்டுப்படுத்த முடியாது, எவ்வளவு காவல்துறை அதிகாரிகள் இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்கள் எதற்காக இவ்வளவு இந்த டிக்கெட்டை இந்த சமயத்தை ரிலீஸ் பண்ணாங்க? தேவஸ்தானுக்கு மிக நன்றாக தெரியும். எல்லா விதமான எப்பொழுது வைகுண்ட ஏகாதசி வந்தாலும் இவ்வளவு கூட்டம் திருப்பதியில வரும். இது ஒன்றும் முதல் விஷயம் கிடையாது. அப்படி இருக்கின்ற போது எல்லா முறையும் இப்படி வந்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்ல இந்த சம்பவம் நடக்க போகுதுன்னு, இவ்வளவு பெரிய கூட்டம் வரப்போகுதுன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல. உங்களுக்கு எதுக்கு அது தெரியல? வருஷம் வருஷம் இந்த மாதிரி கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது. இவ்வளவு கூட்டம் வரும், இவ்வளவு நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி துவாரம் தரிசனம் டிக்கெட் வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணா கூட்டம் வரணும்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்படி இருக்கின்ற போது முதல்ல எப்படி இருக்கும்னா, டைரக்டா நீங்க போய் கியூல போய் அட்டன் பண்ணி பெருமாள் தரிசனம் பண்ணிருக்கலாம். அந்த முறை சிறந்த முறை அது. ஆனா இவங்க வந்து வேணும்னே வந்து கீழே கவுண்டர் அமைக்கிறாங்க. கவுண்டர் அமைச்சு டிக்கெட்டை வந்து ரிலீஸ் பண்றாங்க. பண்ணும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் கூட தான் செய்வாங்க. இதே வந்து மேல பாத்தீங்கன்னா அந்த வசதிகள்லாம் இருக்குது. எத்தனை லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் அவங்களுக்கான வசதிகள் மேல் திருப்பதியில இருக்குது. ஆனா கீழ் திருப்பதியில ஒரு வசதியும் கிடையாது. அது வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேரை சமாளிக்க முடியும். ஆயிரக்கணக்கான லட்ச, சில லட்சம் சொல்றாங்க கீழே வந்திருக்காங்கன்னு. சில லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு திருப்பதி கீழ் திருப்பதி வந்திருக்காங்க டிக்கெட் பெறதுக்காக. அப்படி இருக்கின்ற போது ஏன் நீங்க அலட்சியமா கோட்டை விட்டீங்க? தேவஸ்தானத்துக்கு நன்றாகவே தெரியும் இது போன்ற பிரச்சனைகள் வரும் என்பது நன்றாக தெரியும். தெரிஞ்சுதான் இந்த தவறை தேவஸ்தானம் செய்திருக்கிறார்கள். அலட்சியத்தினால் நடந்த உயிரிழப்புகள்.
எவ்வளவு கூட்டம் வந்தாலும் போலீஸாலாம் கட்டுப்படுத்த முடியாது. அந்த வகையில் நம்ம ஒத்துக்கணும். போலீஸ் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து எவ்வளவு கூட்டம் வந்தாலும் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ண முடியாது. ஏன்னா நிர்வாகம் சரியில்லை. தேவஸ்தானம் சிறந்த நிர்வாகம் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும், தெரியணும். தெரிஞ்சு அதை அந்த வேற ஏற்பாடு நீங்க பண்ணிருக்கணும். நீங்க வந்து எல்லாரையும் அப்படியே விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும்? இவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா கட்டுப்படுத்த முடியாது, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. என்ன போலீஸ் பண்ணாலும் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அனைவரும் நம்ம வந்து சிந்தித்து பார்க்கணும். திருப்பதியில தேவஸ்தானம் செய்கின்ற அட்டூழியங்கள், அலட்சியம், அலட்சிய போக்கத்தின் அலட்சி, ஒரே வழியில சொல்லணும்னா அலட்சியத்தினால் நடந்த உயிரிழப்பு. நன்றி, வணக்கம்.